மகாபாரதம்வியாசர் விருந்து. நகுல சகாதேவர்களின் தாயார் மாத்ரிக்கு மத்திர தேசாதிபதி சல்லியன் உடன் பிறந்த சகோதரன். பாண்டவர்கள் உபப்லாவிய நகரத்தில் யுத்தத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்து வருகிறார்கள் என்று கேட்டு சல்லியன் உடனே பெரியதொரு சேனையைத் திரட்டிக் கொண்டு பாண்டவர்களுக்குத் துணை போகத் தீர்மானித்தான். உபப்லாவியம் நோக்கிச் செல்லுகையில் இளைப்பாறுவதற்காக சேனையை அங்கங்கே நிறுத்தினான். அவ்வாறு முகாம் போட்ட இடங்களில் ஒன்றரை யோஜனை நீளத்திற்கு அவன் சேனை பரவி நின்றதாம். ஒரு யோஜனை என்றால் சுமார் ஒன்பது மைல் நீளம். மத்திர தேசாதிபதியான பெரிய சேனையைத் திரட்டிக் கொண்டு பாண்டவர்களைச் சேரும் எண்ணத்தோடு போய்க் கொண்டிருக்கிறான் என்ற செய்தி துரியோதனனுக்கு எட்டியதும் அவன் இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று எண்ணினான். சல்லியனை தன் பக்கம் சேரும்படி செய்ய வேண்டுமென்று ஆலோசித்து தன் உத்தியோகஸ்தர்களை அழைத்து உடனே சல்லியனுக்கும் அவன் பெரும் படைக்கும் எல்லாவித சௌகரியமும் உபசாரமும் செய்ய உத்தரவிட்டான். அரசன் கட்டளைப்படி அழகாய் அலங்கரிக்கப்பட்ட பல மண்டபங்கள் வழியில் அங்கங்கே கட்டப்பட்டு சல்லியனுக்கும் அவன் சேனைக்கும் அற்புதமான உபசாரம் செய்யப்பட்டது. தின்பண்டங்களும் பலவித பானங்களும் ஏராளமாக பரிமாறப்பட்டன. வழி முழுவதும் இவ்வாறு உபசாரம் செய்யப்பட்டதில் மத்திர சேனாதிபதி சல்லியனுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. சல்லியன் இதுவெல்லாம் யுதிஷ்டிரன் செய்த ஏற்பாடு என்று எண்ணி உபசாரங்களைப் பெற்றுக் கொண்டு ஒரு இடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்குப் பெருஞ்சேனையுடன் பூமி அதிர சென்று கொண்டிருந்தான். தன்னை யுதிஷ்டிரன் இவ்வாறு கௌரவிக்கிறானே என்று களிப்புற்று சல்லியன் இருநாள் உபசரித்த வேலைக்காரர்களை இவ்வளவு அன்புடனும் கவனத்துடனும் என்னையும் என் சேனையையும் உபசரித்த வேலைக்காரர்களுக்கு நான் தக்க பரிசு கொடுக்க வேண்டும். அரசனுக்குச் சொல்லி அனுமதி பெற்று வாருங்கள் என்று சொன்னான். இதை வேலைக்காரர்கள் தங்கள் எஜமானனான துரியோதனனிடம் போய் சொன்னார்கள். உபசாரம் செய்த கூட்டத்துடன் கூடவே மறைவாக சென்று கொண்டிருந்த துரியோதனன் அப்போது சல்லியன் முன் வந்து நின்று வணங்கினான். சல்லியன் ஆச்சரியப்பட்டு இவ்வளவு உபசாரமும் நீயா செய்தாய் என்று சொல்லி உனக்கு நான் என்ன கைமாறு செய்வேன் என்று கேட்டான். தான் பாண்டவருக்கு சகாயமாகப் போவது தெரிந்தும் துரியோதனன் பெருந்தன்மையுடன் சத்திரிய முறைப்படி உபசரித்தான் என்பது சல்லியனுடைய எண்ணம். நீரும் உமது சேனையும் யுத்தத்தில் என்னுடன் இருக்க வேண்டும். இந்த கைமாறுதான் நான் வேண்டுகிறேன் என்றான் துரியோதனன். சல்லியன் திகைத்தான். உமக்கு பாண்டவர்கள் எப்படியோ அப்படியே நானும். எனக்கு நீர் துணையாக இருக்க ஒப்புக் கொள்ள வேண்டும் என்றான் துரியோதனன். சல்லியன் அப்படியே ஆகட்டும் என்றான். துரியோதனன் செய்வித்த மகத்தான உபசாரத்தினால் மதிமயங்கி சல்லியன் தான் நெருங்கிய பந்துக்களையும் தன்னுடன் அன்புக்கும் மதிப்புக்கும் பாத்திரங்களுமான பாண்டவர்களை விட்டு விட்டு.